ஓம் நம சிவாய.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லோருக்கும் எல்லா வளமும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரட்டை நவ பஞ்ச ராஜயோகம் அப்படின்னா என்ன, முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது சூரியனும் செவ்வாயும் தனுசு ராசியில், குரு பகவான் மேஷ ராசியில். மேஷ ராசியில பார்த்தீங்கன்னா இப்போ மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி டிசம்பர் முப்பத்தி ஒன்று குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போ குருனுடைய பார்வை இந்த சூரியன் மேலேயும் அங்காரகன் மேலேயும் விழுகிறது. சூரியன்லேருந்து குரு ஐந்தாம் வீடு, இது பஞ்சமஸ்தானம். குருவிலிருந்து சூரியனும் செவ்வாயும் ஒன்பதாம் இடம், நவ அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுதான் நவ பஞ்ச ராஜ யோகம். இது யார் யாருக்கெல்லாம் நவ பஞ்ச ராஜயோகம் உருவாக போகிறது, நல்ல பலன்களும், அதாவது எல்லா ராசி பன்னெண்டு ராசிக்கும் பலன் கிடைக்கும். ஆனால் எந்த ராசிக்கு நல்ல பலன் கிடைக்கும்? குரு சூரியன் மற்றும் செவ்வாய் சேர்க்கை இரட்டை நவ பஞ்சத்தை ஒன்பதாம் இடம் ஐந்தாம் இடத்தில் ராஜயோகத்தை உருவாக்குகிறது. இதன் விளைவாக அனைத்து ராசிகள் வாழ்விலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் இது குறிப்பா இந்த மூணு ராசிகளுக்கும் நல்ல பலன்களை தரும். செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் உண்டாகும். எந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த ராசிக்காரர் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள் என்று பார்க்கலாம். எந்த ராசிக்கு நல்லது நடக்கும்? இதில் பார்த்தீங்கன்னா மூன்று ராசிக்காரர்களுக்கு நன்மையை செய்ய போகிறது. அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் என்றால் மேஷம். முதல்ல மேஷம். இந்த ராசிக்காரர்களுக்கு இரட்டை நவ பஞ்ச ராஜ யோகம் அமைய போகிறது. மேஷ ராசியின் அதிபதியான, நல்லா புரிஞ்சுக்கணும், செவ்வாய் பகவான். மேஷ ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரியனும் ஒன்பதாம் இடத்தில் பாக்யஸ்தானத்தில். அப்ப பாக்யஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இணைந்து குருனுடைய பார்வை அதன் மீது படுவதால் இவர்களுடைய வாழ்வில் சமூக நிலையை, மரியாதை நிலைநாட்ட இந்த சேர்க்கை இவர்களுக்கு நன்மையை செய்யும். அதனால எந்த விதமான சுப காரியமும் இவர்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டம் இது. வெளிநாடுகளில் பல இடங்களுக்கு செல்லலாம். மொத்தத்தில் இந்த நேரத்தில் பெரிய முன்னேற்றத்திற்கான சாத்தியம் ஏற்படும்.
சரி, அடுத்தது மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது கூட முயற்சியும் நீங்க செய்யணும். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த இரட்டை நவ பஞ்சை ராஜ யோகம், இதனால் என்ன நடக்கும்? நல்ல லாபம் கிடைக்கும். எப்போதும் பணத்தை பற்றி கவலைப்பட மாட்டீர்கள். ஏழாவது வீட்டில் சூரியனும் செவ்வாயும் உள்ளார்கள். இதனால் வருமானம் அதிகரிக்கும். வெளிநாடு செல்லும் கனவு இந்த முறை நனவாகும். இந்த நேரத்தில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கூடும். தொழில்நுட்பம், அதே மாதிரி சில பேர் வந்து இந்த ஐடிஐ, ஐஐடி இந்த மாதிரி துறையில் படிக்கணும்னு ஆசைப்பட்டவர்கள்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்பு, இந்த கற்பித்தல் ஆகியவற்றில் தொடர்புடையவர்கள் பயனடையலாம். இந்த தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு வாத்தியார் வேலை பார்க்குறவங்களாம் இந்த நேரத்தை இதை பயன்படுத்திக்கலாம். அதனால் உங்களுக்கு மரியாதை கூடும். பழைய முதலீடுகளிலிருந்து லாபங்களை நீங்கள் பார்க்கலாம். திருமணமானவர்கள் தாம்பத்திய வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகளை மட்டும் சந்திக்க நேரும். ஏன்னா ஏழாம் பாவம் இல்லையா? ஏழாம் பாவம்னா கலத்திரஸ்தானம். அப்போ சூரியன் செவ்வாய் இணையும் போது ரெண்டுமே நெருப்பு. அப்போ கோபத்தை மட்டும் கொஞ்சம் அடக்கி கொண்டால் வாழ்க்கையில் கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் ஏதும் வராது. விட்டு கொடுத்தல் புரிதல் இருக்கணும். சரி, அடுத்தது கடகராசி. கடகராசி நேயர்களுக்கு இந்த இரட்டை நவ பஞ்ச ராஜயோகம் பெரும் பலன்களை கொடுக்க போகிறது. இந்த முறை கோர்ட்டு வழக்கில் சட்டம் வெற்றி பெறும். அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். தொழில் அதிபர்களுக்கு சிறந்த நேரம் இது. கை நிறைய பணம் வரக்கூடிய ஒரு தருணம். அதனால இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது நமக்கு வந்து காற்றுள்ள போதே தூற்றி கொள்ள வேண்டும். இப்போ அஷ்டம சனி நடக்குதே, அது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அஷ்டம சனி நடந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் இந்த கடகராசி நேயர்களுக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுங்க. நீங்கள் கேட்கலாம், கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல தானே இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதனுடைய அமைப்பு அதை பற்றி நம்ம பார்க்கவில்லை. இந்த குருவிலிருந்து எங்க பார்க்குது அப்படின்னு தான் ஒரு இது. இப்போ மேஷத்திலிருந்து ஐந்தாம் வீடு சிம்மம், மேஷத்திலிருந்து தனுசு வீடு ஒன்பது. அப்போ ஆறாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து ருணரண ரோக சத்ருஸ்தானம் தானே.
அப்போ ஆறாம் இடத்துல சூரியன் வரும்போது நன்மையை தான் செய்யுமே தவிர கெடுதல் செய்யாது. அதனால இந்த முறை கோர்ட்டு கேஸு வழக்கு ஏதாவது சில பேருக்கு இருந்தால் அதுல வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. சூரியனாரை தினமும் வணங்குங்கள். சூரிய பகவானுக்கு நீங்க ஒரு அர்ச்சனை செய்யுங்கள். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை செய்து வந்தால் நிச்சயமாக தொழில் அதிபர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல நேரம், கை நிறைய பணம் வரக்கூடிய நேரமாக அமையும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.